வணக்கம் நேர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது சோழி பிரசனத்தோட தொடர்ச்சி தான். போன வீடியோவில் வந்து சோழி பிரசனத்தை பற்றி ஒரு விஷயங்கள் வந்து போட்டிருப்பேன். அதில் வந்து ஒரு சில விஷயங்களாகப்பட்டது விட்டு போயிடுச்சுங்க. ஆனால் வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, கட் ஆகிட்டு இருக்குன்னு கவனிக்கல. அதனால தான் இந்த தொடர்ச்சி வந்து இதில் நான் போடுறேங்க. இப்போ என்னன்னா, அந்த பலகை, தேக்கு பலகை அல்லது பலா பலகை சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து ஒன்றைக்கு ரெண்டரை அளவுக்கு வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு அதுக்கு எந்த ஒரு பூச்சி வேலைகளும் இருக்கக்கூடாது. பெயிண்ட் அடிக்கிறதோ அல்லது வேற எதனா விஷயங்களை வந்து நம்ம வரைகிறதோ வந்து அதில் இருக்கக்கூடாதுங்க. என்ன விஷயங்கள் வரையணுன்றதை நான் வந்து சொல்றேங்க உங்களுக்கு. இப்போ அந்த ஒன்றைக்கு ரெண்டரை இருக்கக்கூடிய பலகை, பலா பலகை அல்லது தேக்கு பலகை ஆகப்பட்டது எடுத்துக்கிட்டீங்க. அதாவது முடிஞ்சா ஒன்றைக்கு ரெண்டரை வைங்க, அப்படி இல்லைன்னா ஒன்னே காலுக்கு ரெண்டுன்ற அளவுக்கு, ரெண்டே கால்ன்ற அளவுக்கு நீங்க வச்சுக்கிட்டா கூட போதுங்க. கொஞ்சம் உங்களோட இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க நீங்க பலகையை வந்து தயார் நிலைப்படுத்திக்கலாங்க. என்ன செய்யணும்னாக்க, இந்த பலகையை வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு இந்த ரெண்டரை அடி அகலம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கிழக்கு நோக்கி இருக்கணுங்க. ஒன்றரை அடி அகலம் இருக்கிறது மேற்கு நோ அதாவது வடக்கு நோக்கி இருக்கணும். நம்மளும் வந்து வடக்கு நோக்கி இருப்போம். அதே போல் நம்மளை நோக்கி இருக்கிற மாதிரி இந்த ஒன்றரை அடி பலகை வந்து வச்சுக்கணும். ரெண்டரை அடி பலகை வந்து கிழக்கு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இடது பக்கத்துல, உங்க கைக்கு இடது பக்கத்துல என்ன செய்றீங்கன்னா, உங்களோட குலதெய்வத்தோட எந்திரம், உபாசன எந்திரம் இருக்கு இல்லையா, குலதெய்வத்தோட எந்திரம், அதுக்கடுத்து குலதெய்வத்தோட ஆஹ் அதாவது உபாசன தெய்வத்தோட எந்திரம், இஷ்ட தெய்வத்தோட எந்திரம், இந்த மூணு எந்திரத்தையும் நீங்க வரைஞ்சிக்குங்க. வலது பக்கத்துல வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சிக்க இடது, அதாவது வலது கிடையாதுங்க, இடது பக்கத்துல நீங்க வரைஞ்சிக்குங்க. ஏன்னா நீங்க சோழி உருட்டு உருட்டு போ உருட்டக்கூடிய இடமாகப்பட்டது இடது பக்கத்துல நீங்க சோழியாகப்பட்டது உருட்டு போறீங்க. அது எந்திரத்து மேல உருட்டுற மாதிரி நீங்க ஆஹ் தயார் நிலைப்படுத்தி வச்சுக்கோங்க. உங்களோட உபாசன தெய்வத்தோட எந்திரம், குலதெய்வத்தோட எந்திரம், இஷ்ட தெய்வத்தோட எந்திரத்தை வந்து வரைஞ்சிக்க. ஒன்று கீழே ஒன்று வரைஞ்சிக்க. அதாவது ஆறுக்கு ஆறு ஆறுக்கு ஆறு இன்ச்சு இருக்கக்கூடிய தகுடை நம்ம எப்படி வரைகிறோமோ அதே போல வரைஞ்சிக்கங்க. அதுக்கு கீழே இடம் இருந்துச்சுனாக்கா உங்களோட குரு அகத்தியரோட எந்திரமோ அல்லது இன்னும் போகருடைய எந்திரமோ அல்லது புலிப்பாணி புலிப்பாணி சித்தரோட எந்திரமோ, அதாவது குருக்கோட எந்திரம் எது இருந்துச்சு அது கீழே வந்து வரைஞ்சிக்கங்க. இது விநாயகர் எந்திரம் வரையலாமான்னு கேட்டாங்க. விநாயகர் கூட நம்மளுக்கு முதல் அடி அடிப்படை தெய்வம் தான். அதாவது எந்திரத்தை கூட நீங்க வரைஞ்சிக்க. இதை எது யூஸ் பண்ணி நம்ம வரையலாம்னு கேட்டா, மார்க்கர், சிகப்பு மார்க்கரை வந்து பயன்படுத்தி நீங்க வரைஞ்சிக்கலாங்க. மார்க்கர் பயன்படுத்தி வரைஞ்சிக்கலாம், அல்லது கருப்பு கலர் மார்க்கர் கூட நீங்க பயன்படுத்தி இந்த பலகையில வரைஞ்சிக்கலாம். இதுக்கு வந்து எப்படின்னா, இப்போ ரெண்டரை அடி இருக்கு, ரெண்டரை அடி இடத்துல ஒரு ஒன்றரை, இப்போ வந்து ரெண்டரை அடி அகலம் இருக்கு, ஒன்றரை அடி ஹைட் இருக்கு இல்லையா, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டிவைட் பண்ணி அந்த எந்திரத்துக்கு அளவு வச்சு நீங்க வரைஞ்சிக்குங்க. அதுக்கு அடுத்து என்ன பண்றீங்கன்னா, வலது பக்கத்துல ராசி கட்டம், ராசி கட்டம் தெரியும் இல்லையா, அந்த ராசி கட்டத்தை வந்து நீங்க வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சிக்கிட்டு நீங்க வலது பக்கத்துல நீங்க வரைஞ்சி வச்சுக்க அன்றைய கோச்சார நிலைகளை வந்து என்ன ஏது இருக்குது கோச்சாரம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அந்த கோச்சார நிலைகளை வந்து இந்த மார்க்கரை பயன்படுத்தி கட்டங்கள் போட்டுக்கிட்டு கோச்சார நிலைகள் எழுதி எழுதக்கூடிய டைம்ல என்ன பண்றீங்கன்னா சாக் பீஸ் கொண்டு நீங்க அதுல எழுதிக்கலாம். சின்ன சாக் பீஸ் பல்பும் வரும் இல்லையா, பல்பத்தை கொண்டு நீங்க இந்த கட்டங்கள்ல கோச்சார நிலைகளை வந்து எழுதிக்கலாம். உங்களால அந்த கோச்சார நிலைகளை பார்த்து ஜோதிட முறையா உங்களால பலன் சொல்ல முடியும்னா அந்த மாதிரி விஷயங்களை வந்து எழுதிக்கிங்க. அப்படி இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொன்னா கூட சும்மா இந்த ராசி கட்டத்துல இப்போ மித்ரா கேலண்டர் இருக்கு, நிறைய ஆப்புங்க வந்து இருக்கு. கோச்சார விஷயங்கள் வந்து சொல்றது ராசி ராசி கட்டங்கள் வந்து காட்டும், இந்த கிரகம் இந்த இந்த இடத்துல போய்கிட்டு இருக்கு, இந்த டிகிரி வைஸா உங்களுக்கு வச்சு பார்க்க தெரியலனா கூட அந்த ராசி கட்டங்களை பார்த்து மித்ரா கேலண்டர்லாம் பொதுவாக வச்சிருப்பீங்களா தமிழ் கேலண்டர், அது இருக்கக்கூடிய அந்த கோச்சார அந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கோச்சாரங்களை நீங்கள் அதில் எழு வரைஞ்சி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு என்ன பண்றீங்கன்னா இந்த பலகையை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே எந்த ஒரு பூச்சி வேலைகளையும் எதுவும் வந்து செய்ய போகாதீங்க. செய்யாம இந்த பலகைக்கு வந்து நாலா முறையும் சுத்தியும் வந்து பீடிங் பீஸ் அடிங்க. சைடுக்கு சைடு சைடில் வந்து கேரன் போர்டு இருக்கு இல்லையா, கேரன் போர்டு எப்படி அந்த பீடிங் பீஸ் ஆகப்பட்டது இருக்கோ, அதாவது காயின் ஆகப்பட்டது அடிச்சா வெளியே எப்படி போகாம இருக்குதோ அது போல நீங்க இந்த பலகைக்கு வந்து பீடிங் பீஸ் அடிச்சுக்கங்க. சுத்தியும் நாலு முனையும் சுத்தியும் பீடிங் பீஸ் அடிச்சுக்கோங்க. ஏன்னா சோழி உருட்டுறப்ப சோழி ஆகப்பட்டது வெளியே வந்து போகக்கூடாதுங்க. வெளியே போய் விழுந்துச்சுனாக்க தெய்வமாகப்பட்ட, அதாவது ஜோதிட ரீதியை பார்த்தா நீச்சமாயிடுச்சுன்னு சொல்லிட்டுன்னு எடுத்து அந்த விஷயங்களை பார்த்து எடுத்து சைடில் வச்சிருவாங்க. சரியா? அதாவது நம்ம தெய்வத்தை அழைக்கிறப்ப நம்ம சோழி போடுறப்ப நம்ம இடத்த விட்டு வெளியே போய் விழுந்துருச்சுனாக்கா நீ தெய்வமாகப்பட்டது ஏதோ ஒரு தடையில இருக்கு, கட்டுக்குள்ள இருக்கு, வரமாட்டேங்குதுன்னு சொல்லிட்டுன்னு ஒரு கணக்காகப்பட்டது உண்டுங்க. அதனால அதை மீறி வெளியே போகாத அளவுக்கு நம்ம இந்த பீடிங் பீஸ் அடிச்சுட்டு அதை மீறி வந்து போச்சுனாக்கா தெய்வம் வந்து கட்டுக்குள்ள இருக்குன்றதை நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பூஜை பண்ணி தெய்வத்தை நம்ம திருப்பி நம்ம வரவழைச்சி நம்ம நம்ம என்ன விஷயங்கள் குறியின்ற விஷயங்களை நம்ம கேட்டு தெய்வத்தை கேட்டு அந்த எண்ணுக்கு உண்டான பலன்கள் என்ன ஏதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது இருக்கும். இதுக்கு வந்து எப்படின்னா இப்போ இந்த பலகையாகப்பட்டது கொஞ்சம் துடைக்கணும், துடைக்கணும் செய்யணும், சுத்தம் பண்ணணும். எப்படி சுத்தம் பண்றதுன்னு கேட்டீங்கன்னா நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த பன்னீர் இருக்குல்ல, பன்னீர்ல வந்து கொஞ்சமா நீங்க லைட்டா தண்ணி தெளிச்சுட்டு அது நல்லா சுத்தமான துணியில வந்து தொடச்சிட்டு அதுக்கடுத்து இந்த பன்னீர், ஜவ்வாது, அதுக்கடுத்து இந்த அத்தரு, இந்த மாதிரி வாசனை திரவியங்கள்லாம் இருக்குது இல்லையா, பன்னீர் கூட வந்து சேர்த்து இந்த வாசனை திரவியங்களை சேர்த்து லைட்டாக கொஞ்சம் தெளிச்சு விட்டு நீங்கள் அந்த பலகையை வந்து சுத்தமாக தொடச்சிக்கிங்க. தொடச்சிக்கிட்டு இந்த எந்திரமெல்லாம் வந்து அழிஞ்சு போகாத அளவுக்கு நல்லா கிளீனாக மார்க்கர் வச்சு வரைஞ்சிக்கிங்க. பெயிண்டிங்கெல்லாம் பெயிண்டிங் பண்ணிடலான்னு கேட்டால் பெயிண்டிங்கெல்லாம் பண்ணாதீங்க, மார்க்கரை வச்சு வரைஞ்சிக்கங்க. வேற ஒரு எந்த வந்து பெயிண்ட் அடிக்கக்கூடியதோ பட்டி பார்க்கக்கூடியதோ பாலிஷ் பண்ணக்கூடியதோ அதெல்லாம் எதுவுமே பண்ண போகாதீங்க. அப்புறம் உங்களுக்கு பண்ணணும்னு சொல்லி தோணுச்சுனாக்கா பின்பக்கத்தில் பண்ணிக்கங்க, பலகையோட பின்பக்கத்தில் வந்து பண்ணிக்கங்க.
அதுவே கூட இன்னொரு விஷயமாகப்பட்டது இருக்கு. நீங்க எந்திரமாகப்பட்டது ஒரு தகட்டுல, செம்பு தகட்டுல வந்து எந்திரமாகப்பட்டது வரைஞ்சி அந்த ப உங்களோட பலகைக்கு பின்பக்கத்துல எந்திரத்தை வந்து ஒட்ட வச்சுக்கிட்டுங்க. இந்த டபுள் டேப்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி டபுள் டேப்பெல்லாம் வந்து வச்சு உங்களோட இந்த உபாசன தெய்வத்தோட எந்திரம், குலதெய்வத்தோட எந்திரம் அல்லது பஞ்சாட்சர எந்திரம் இருக்கு இல்லையா, வசிய பஞ்சாட்சர எந்திரம், மோகன பஞ்சாட்சர எந்திரம், அதுக்கு அடுத்து வந்து ஆகர்ஷ்ண பஞ்சாட்சர எந்திரம், இந்த மூணு எந்திரங்களையும் வந்து நீங்க வரைஞ்சி இந்த பலகையோட பின்பக்கத்துல டபுள் டேப் போட்டு ஒட்ட வச்சுக்கோங்க. ஒட்ட வச்சுக்கிட்டு என்ன பண்றீங்கன்னா டொக்லோமோ ஷீட்டுன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் மட்டமா இந்த பலகைக்கு தகுந்த மாதிரி ஒன்றரைக்கு ரெண்டரை இருக்கக்கூடிய டொக்லோமோ ஷீட்டை வாங்கி வந்து வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே அதாவது இந்த எந்திரம் நீங்கள் வரைஞ்சிருக்கீங்க பார்த்தீங்களா, எந்திரம் வரைஞ்சிருக்கக்கூடியது வந்து பலகை பக்கம் இருக்கணும். நீங்கள் வரைஞ்சிருக்கக்கூடிய எந்திரமாகிறது பலகை பக்கம் வந்து ஒட்டி இருக்கணுங்க. காலியாக இருக்கக்கூடியது வந்து வெளிப்பக்கமாகப்பட்டது இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அது மேலே அந்த பேஸ்ட், ஃபெவிகால் பேஸ்ட் வந்து போட்டு நல்லா க்ளீனாக இந்த டொக்லோமோ ஷீட்டை வந்து ஒட்ட வச்சிருங்க. ஒட்ட வச்சுட்டு இந்த சின்ன சின்ன ஊசி ஆணிகளாகப்பட்டது கிடைக்குங்க. இந்த எந்திரத்தை மேலே வந்து ஆணியெல்லாம் அடிக்கக்கூடாதுங்க. எந்திரத்தை மேலே எந்திரம் இல்லாத இடமா பார்த்து எப்படி நீங்கள் வந்து லைனாக தான் அடிக்க வச்சிருக்க போறீங்க, எந்திரத்தை வந்து ஒட்ட வச்சிருக்க போறீங்க, லைனாக தான் ஒட்ட வச்சிருக்க போறீங்க. சரிங்களா? அது வந்து கேப் எந்தெந்த இடத்துல இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி பேஸ்ட் அந்த கம்மு போட்டு நீங்கள் ஒட்ட வச்சுட்டு இந்த எந்திரத்தை மேலே ஆணி படாமல் நாலா மொழியும் வந்து சுற்றி சின்ன சின்ன இந்த ஊசி ஆணின்னு சொல்லுவாங்க, அந்த ஊசி ஆணியை வந்து அடித்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? டைட் பண்ணி வச்சுக்கோங்க. டைட் பண்ணி வச்சுக்கிட்டு சுத்தம் பண்ணணும் செய்யணும்னாக்க இதுக்குண்டான அந்த பன்னீர் ஜவ்வாது விஷயம் வந்து கலந்து தொடச்சிக்கிங்கன்னு சொன்னேன். அதுக்கு அடுத்து இந்த சோழியை வந்து நம்ம பூஜைகளாகப்பட்ட சோழியை வைத்து இந்த பலகை நம்ம பூஜை பண்ணணுங்க. பலா பலகையாக இருந்தாலும் தேக்கு பலகையாக இருந்தாலும் நம்ம பூஜையாகப்பட்டது பண்ணணும். நாலா மொழியும் வந்து சந்தனம், குங்குமம், மஞ்சள், விபூதி இந்த மாதிரி விஷயங்களை வந்து வைக்கணுங்க. உதிரி பூவை கொண்டு கொஞ்சம் லைட்டாக நம்ம ஒரு ஒரு அஞ்சாறு பதினோரு உதிரி பூவை எடுத்து லைட்டாக நம்ம தூவி விடணுங்க. தூவி விட்டுட்டு சாம்பிராணி, கற்பூரம், ஊதுபத்தி எல்லாம் ஏற்றி இந்த நம்ம தெய்வத்துக்கும் உபாசன தெய்வத்துக்கு நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு நம்ம பூஜை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பூஜை பண்ணிட்டு சோழியை எடுத்து இந்த பலகை மேலே வந்து நான் நம்ம குலதெய்வத்துடைய எந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, தெய்வங்களோட எந்திரம் வரைஞ்சிருக்கோம்ல பலகையில், அது மேலே வந்து எந்திரத்தை வந்து வச்சுக்குங்க. சோழியை வந்து வச்சுக்குங்க. சோழியை வச்சுக்கிட்டு அதுக்கு கற்பூர ஊதுபத்தி சாம்பிராணி விஷயம் வந்து காட்டி எடுத்துட்டு நல்லா சாமியை வந்து நீங்கள் மந்திர உருவு ஏற்றுவீங்களே தெய்வத்துக்கு. இப்போ பொதுவாக பிரசன்னம் பார்க்குறீங்கனாலே நம்ம வந்து ஒரு தெய்வத்து மேலே பக்தியாக நம்பிக்கையாக இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. தெய்வங்களுக்கு தினந்தோறும் பூஜையாகப்பட்டது செய்யணும், பிடிக்கணும். நீங்களும் வந்து சுத்தமாக இருக்கணும், மனசும் உடலும் வந்து சுத்தமாக இருக்கணுங்க. அந்த மாதிரி பார்த்துக்குங்க. அந்த மாதிரி பார்த்து எடுத்து பூஜை பண்ணிக்கங்க. பூஜை பண்ணிக்கிட்டு மந்திர ஊர்கள் ஏற்ற ஏற்றக்கூடிய நேரங்களில் ஏற்கனவே வந்து மந்திர ஊரெல்லாம் ஏற்றி வச்சிருக்கீங்க. அதுக்குண்டான அந்த அதுக்கு ஒரு முறையை வந்து சொல்லியிருந்தா அந்த முறையை வந்து விட்டு போச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ ஆகப்பட்டது போட்டிருக்கேன். இப்போது இந்த சோழிக்கு வந்து உருவெல்லாம் ஏற்றி வச்சிருக்கீங்க, பண்ணியிருக்கீங்க. இப்போ இந்த சோழியை வந்து நம்ம நல்லா வேலை செய்யதான் செக் பண்ணணும் இல்லையா, அதுக்குண்டான ஒரு சின்ன முறையாக தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறாங்க. இந்த ஒரு செம்பு டப்பி வந்து வச்சுருக்கீங்க, பாக்ஸ் வச்சுருக்கீங்க, செம்பு பாக்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஓலைப்பெட்டி இருக்கு இல்லையா, கடைகள்லாம் வந்து ஓலைப்பெட்டின்னு கேட்டால் கொடுப்பாங்க, சின்னதாக இருக்கும் ஓலைப்பெட்டி. அந்த ஓலைப்பெட்டியை வந்து வாங்கிட்டு கூட அதில் கூட நீங்கள் இந்த சோழிகளை வந்து பன்னிரெண்டு சோழிகளை வந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் பெண் சோழிகள், அதாவது பால் சோழியிலே பெண் சோழின்னு இருக்கும், அந்த சோழியை வந்து பார்த்து எடுத்து நீங்கள் வாங்கி வந்து ஓலைப்பெட்டியில் கூட வச்சுக்கலாம். அப்படி முடியாதவங்க செம்பு டப்பி, செம்பு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம டிஃபன் பாக்ஸ் மாதிரி வருங்க செம்பில். அந்த குங்குமச்சி மில்லில் கூட கொஞ்சம் பெருசாக வந்து வருங்க செம்பில். அந்த மாதிரி பெருசாக இருக்கிறத பார்த்தோன்னா ஒரு இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா சொல்லுவாங்க அந்த பாக்ஸு. அந்த பாக்ஸை கூட வாங்கி வந்து நீங்கள் வச்சு இந்த சோழியில் வந்து நீங்கள் எதில் போட்டு வச்சுக்கலாங்க. என்ன பண்ணுறீங்க, இந்த சோழியை வந்து எடுத்து இந்த எந்திரம் வரைஞ்சி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, எந்திரம் பலகையில் வரைஞ்சிருக்கீங்க, அது மேலே வந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த ராசி கட்டத்தில் வந்து கோச்சார நிலைகளை வந்து எழுதுறீங்க. எழுதிட்டு அதுக்கு பூஜை பண்ணிவிட்டு இந்த சோழிக்கு வந்து பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் மந்திர உருவாக்கப்படுத்தி ஏற்ற ஆரம்பிங்க. உங்களோட குலதெய்வத்துடைய, அதாவது விநாயகர், விநாயகருக்கு வந்து உங்களோட குரு, குருவுக்கு அடுத்து வந்து குலதெய்வம், அதாவது கன்னி தெய்வமாக இருந்துச்சுன்னா கூட கன்னி தெய்வத்தோட மந்திரங்களை வந்து ஜபிச்சுக்குங்க. அதுக்கடுத்து இஷ்ட தெய்வம், இஷ்ட தெய்வத்துக்கு அடுத்து உபாசன தெய்வம், இந்த மாதிரி மந்திரத்தை வந்து லைனாக அப்படியே இந்த சோழியை வந்து வச்சு நீங்கள் இந்த பிரார்த்தனைகளை வந்து பண்ணிட்டு மந்திர உருவாக்கல உருக்களை போட்டு ஏ மந்திர உருவாக்கப்படுத்து போட்டுக்குங்க. போட்டு ஆனதுக்கப்புறம் இந்த சோழி சரியானபடிக்கு வேலை செய்யுதா என்ன ஏதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஒன்றும் இல்லைங்க, சோழியை வந்து கையில் எடுங்க. அம்மா இது பதினோரு நாள் நான் விரதம் இருந்து இந்த சோழிக்கு நான் மந்திர உருவாக்கப்பட்டது ஏற்றிருக்கேன், இந்த சோழியாகப்பட்டது சரியானபடிக்கு வேலை செய்யுதா, எனக்கு நல்ல பலன் கொடுக்குதா, அதை நீ காட்டு தாயேன்னு சொல்லிட்டு மனுஷார் நல்லா சாமி கிட்ட உங்களோட உபாசன தெய்வத்தோட எந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் சோழிக்கு உருவேற்றுனீங்களோ அந்த மந்திரத்தை இந்த ஒரு பதினோரு மணி இந்த நெற்றிக்கு நெற்றிக்கு நேராகவோ அல்லது உங்களோட நெஞ்சுக்கு நேராகவோ மார்பு பகுதி இருக்கு இல்லையா, நடுமத்தி இருக்கு இல்லையா, மார்பு நடுமத்தி, அதில் வந்து இந்த சோழியை வந்து எடுத்து நல்லா கைக்கு அடக்கமாக இருக்கணும் சோழி, அந்த மாதிரி எடுத்து தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து நம்ம அடக்கம் இப்படி கையை வந்து மூடி வச்சுக்கிட்டு கட்டை விரல் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி, சரிங்களா, கட்டை விரல் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி இப்படி வச்சுக்கிட்டு, அதாவது சிம்முதிரை சொல்லுவாங்கங்க, அது பேர் வந்து சிம்முதிரை சொல்லுவாங்க. அந்த மாதிரி நெஞ்சு குழிக்கு நேராக வந்து வச்சுக்கிட்டு பதினோரு முறை அந்த மந்திரத்தை நீங்கள் ஓதி அந்த சோழியை வந்து எடுத்து போட, அம்மா இந்த மா சோழியாகப்பட்டது சரியானபடிக்கு உயிரோட சரியானபடிக்கு உருவேறி இருக்கா, நான் கேட்கக்கூடிய விஷயம் வந்து சரியானபடிக்கு சோழியில் நீங்கள் வந்து சொல்லுவியா, உன்னோட அனுகிரகமாகப்பட்டது சோழிக்கு இருக்கா, அதை காட்டு தாயேன்னு சொல்லிட்டுன்னு நீங்கள் போட்டீங்கன்னாக்கா அஞ்சு ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த மாதிரி எண்களாக, அதாவது அஞ்சு ஒன்று நாலு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த எண்களாகப்பட்டது விழுந்துச்சுனாக்கா, எடுத்து போட்டு எடுத்து எடுப்புலேயே விழுந்துச்சுனாக்கா சோழியாகப்பட்டது நல்ல மாதிரி நல்ல மாதிரி உருவேறி இருக்கு, நல்ல பலன்களே கொடுக்கும், தெய்வத்துக்கு வந்து ஏறி விழுந்துச்சு, தெய்வம் வந்து சோழியில் இறங்கி நம்ம பேசுதுன்ற அர்த்தத்தை வந்து வச்சுக்கோங்க.
சரிங்களா? இப்போ வந்து இல்லை எடுத்த உடனே வந்து ரட்டப்படையாக விழுந்துருச்சு சோழின்னு சொல்லிட்டு மனஸ்தாபம் இருந்துச்சுன்னா ஒன்றும் நீங்கள் மனஸ்தாபப்பட்டுக்க வேணாங்க. அப்புறம் ரட்டப்படை விழுந்துச்சுன்னா மு முதல் வாட்டி உருட்டுறப்போ ஒற்றைப்படை, அதாவது ஒன்று நாலு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த மாதிரி விழுந்துச்சுனாக்கா ஒரு முறை உருட்டிட்டு நீங்கள் விட்டுடுங்க. அதுக்கடுத்து என்ன பிரச்சனைக்கு யார் வந்திருக்காங்களோ அந்த பிரச்சனைக்கு நீங்கள் வந்து நீங்கள் என்ன ஏதுன்ற குறி விஷயம் வந்து உங்களுக்கு சொல்லுங்கள். சோழியில் வரக்கூடிய பலன்களை வந்து சொல்லுங்கள். சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் இதை வந்து செக் பண்ணுறீங்க. சரிங்களா? சோழிக்கு வந்து நல்லா உயிர் உயிர் தெளிஞ்ச சோழி நல்லா உரு உருவேறி இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறீங்க. அந்த மாதிரி ஒற்றை ஏதோ ஒன்றே ஒற்றைப்படை விழுந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இரட்டைப்படை விழுந்துச்சுன்னா மூணு முறை உருட்டுங்க. ஒரு முறை இரட்டைப்படை விழுந்து இரண்டு முறை ஒற்றைப்படை விழுந்தாக்க அந்த காரியமாகப்பட்டது நடந்துருச்சு, ஒன்றும் தெய்வமாகப்பட்டது ஏர்வி கொண்டுடுச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் சொல்லிட்டு அர்த்தம். அதாவது இரட்டை ப அதாவது எடுத்த உடனே இரட்டைப்படை விழுந்து கடைசி வந்து ஒற்றைப்படை ஆகப்பட்டது விழுந்துச்சுனாக்க கொஞ்சம் தெய்வத்துக்கு வந்து ஏர்வி கொள்ளல, கொஞ்சம் தடுமாற்றமா இருக்குதுன்னு சொல்லி மீண்டும் ஒரு ஆயிரத்தி எட்டு உருக்களாகப்பட்டது உருவேற்றுங்க சோழிக்கு. உருவேற்றிட்டு அதுக்கடுத்து நான் சொன்ன மாதிரியே செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா சோழி ஆகப்பட்டது கரெக்டான படிக்கு விழுவும். நம்ம சரியான படிக்கு மந்திர உருக்கள் ஏற்றிருந்தோம்னாக்கா நம்ம போடக்கூடிய சோழிகள் எல்லாமே ஒற்றைப்படியாகவே தான் அதிகமாக வந்து விழுந்துகிட்டு இருக்கோம். சரிங்களா? ரெட்டைப்படைன்றது ஏதோ ஒரு அதிசயமா ரெட்டைப்படையாகப்பட்டது உழுவும்னு சொல்லிட்டுன்னு ஒரு ஐதீகமாகப்பட்டது இருக்குதுங்க. சோழியை எடுத்து நம்ம சாமியை வேண்டி போட்டோம்னா ஒற்றைப்படையாகப்பட்டதாக விழுவோம். அந்த மாதிரி ஒரு அனுபவ விஷயங்களாகப்பட்டதெல்லாம் இருக்குதுங்க. இப்போ மனசுல நினச்சி ஒரு எண்ணம் வந்து எப்போ வந்து ஒரு ஒன்பது கொடுத்தாயே உன் அனுகிரகம் எனக்கு இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டுன்னு நான் தெரிஞ்சுக்கணும். அதான் சோழி மூலியமாக இறங்கி எனக்கு ஒன்பது கொடுத்தாயேன்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கன்ஃபார்மாக ஒற்றைப்படையில் ஏதான ஒரு எண்களாகப்பட்டது உங்களுக்கு விழுந்தே விழுவும், அல்லது ஒன்பதையே கூட வந்து விழுவுங்க. அந்த மாதிரி மனசுக்குள்ள தெய்வமாகப்பட்டது உணர்த்தி நம்மள அந்த எண்களை வந்து கேட்க வைக்கும். அதே மாதிரி சோழியை போட்டோம்னாலும் அந்த எண்களாகப்பட்டது அந்த சோழியாகப்பட்டது நிமிர்ந்து விழுங்க. அதாவது நம்மளுக்கு கவிழ்ந்து இருக்கக்கூடிய சோழிகளாகப்பட்டது கணக்கு கிடையாது, நிமிர்ந்து இருக்கக்கூடிய சோழிகள் மட்டும் தான் நம்மளுக்கு கணக்கு. சரிங்களா? அந்த மாதிரி தான் சோழி பிரசனத்தை வந்து பார்க்கணும். இதுவே இரண்டு முறை வந்து இரட்டைப்படை விழுந்து ஒரு முறை ஒற்றைப்படை விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் இல்லைங்க, ஒரு காரியமாகப்பட்ட சிக்கலில் வந்து ஆரம்பிச்சு கொஞ்சம் கஷ்டத்துல வந்து ஆரம்பிச்சு போய் நன்மையிலே முடியும்னு சொல்லிட்டுன்னு ஒரு பல ஒரு ஒரு பலனாகப்பட்டது இருக்குதுங்க. இதே முதல் முறை ஒற்றைப்படை விழுந்து இரண்டாவது முறை இரட்டைப்படை விழுந்துச்சுனாக்கா ஒரு காரியமாகப்பட்டது நல்ல மாதிரி தொடங்கி சிக்கல்ல போய் முடியும்ன்ற விஷயத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாங்க. சொல்லுது சொன்னது அர்த்தம் ஆச்சுங்களா? அந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டதா இருக்குது. அதுக்கடுத்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம காதில் வந்து பேசக்கூடிய தேவதை கருணை பிசாசினியா இருக்கணும், இல்லது கருணை யட்சினியா தான் இருக்கணுன்றதெல்லாம் நம்ம அந்த எண்ணங்களை வந்து தவிர்த்துக்கணுங்க. நம்ம சரியானபடிக்கு பூஜைகள் பண்ணோம்னா நம்ம குலதெய்வமும் நம்மகிட்ட வந்து பேசும், நம்ம உபாசன தெய்வமும் நம்மகிட்ட வந்து பேசும், நம்ம இஷ்ட தெய்வமும் நம்மகிட்ட வந்து பேசும். காதை உட்கார்ந்து குறி விஷயங்கள் ஏற்பட்டது சொல்லுங்க. அந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது இருக்குது. அங்கே போனால் அந்த குட்டியை வாங்கிட்டு வந்துடலாமா, இங்கே போனால் கை கருப்பு வாங்கிட்டு வந்துடலாமா, இங்கே போனால் குரலியை வாங்கிட்டு வந்துடலாமா, அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் விடுங்க. சரியானபடிக்கு ஒரு தெய்வத்துக்கு நீங்கள் பூஜை பண்ணுங்க, ஒரு தெய்வமே இருந்து எல்லா வழியிலும் வந்து செய்யும். ஆனால் ஒரு நம்ம உபாசனை செய்யக்கூடிய தெய்வத்தை வைத்து வேலை வாங்கக்கூடாதுங்கன்னு வேலை வாங்கக்கூடாது. நம்ம ஒரு பாதுகாப்புக்காக மட்டும்தான் அந்த தெய்வத்தை நம்ம பயன்படுத்தணும் ஒழிய இந்த ஒரு யாவல் திருப்புறத்துக்காகவோ அல்லது ஒரு வசிய பூஜைக்காகவோ அல்லது வேற எதனா ஒரு திருடு போன பொருட்களை வந்து காட்டி கொடுக்கறதுக்காக நம்ம தெய்வத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது. நம்ம பாதுகாப்புக்காக நம்ம வச்சுக்கணும். இதுக்கெல்லாம் இந்த வேற ஒரு தெய்வங்களை நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த தொழில் விஷயங்களை பட்டது பண்ணிக்கலாங்க. அப்படி முடிய நீங்கள் சாதாரண மனிதர்களை மனிதர்களாக இருக்கீங்க, இந்த போகக்கூடிய காரியம் பலிக்குமா பலிக்காதா அதை வந்து தெரிஞ்சு அது அது மட்டும் தான் தெரிஞ்சுக்கிறோன்னாக்க இந்த விஷயங்களே உங்களுக்கு போதுமானதுங்க. உங்களோட குலதெய்வத்தோட அருள், உங்கள் உபாசன தெய்வத்தோட அருள், நீங்கள் இஷ்டமாக வணங்கக்கூடிய தெய்வத்தோட அருளை வந்து வச்சு போகக்கூடிய காரியம் ஜெயம் ஆகுமா ஆவாதன்றதை நீங்கள் மிக எளிமையாக வந்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி முறைகளாகப்பட்டது இருக்குதுங்க. ஏதாவது சந்தேகங்கள்னா எனக்கு த நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் போடலாம். உங்களுக்கான ஒரு விளக்கத்தை வந்து நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேங்க. சரிங்களா? எந்த ஒரு விஷயம் ஒளி மறைவு இல்லாமல் நம்ம சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் நம்மளோட சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே இருக்குது. எதுவும் மறைவெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் தாராளமாக எடுத்து பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். இதுக்கு அடுத்த வீடியோவில் பன்னிரெண்டு சோழி ஒன்பது சோழி வந்து பயன்படுத்தி நம்ம காரியம் நடக்குமா நடக்காத, ஒரு வெளியூர் பிரயாணத்துக்கு போகிறோம், ஆபத்து விஷயங்கள் விபத்து விஷயங்கள் எதுவும் ஏற்படுமா, நல்லமா நம்ம வீட்டுக்கு திரும்பி வருவோமா, போகக்கூடிய காரியம் ஜெயமாகுமான்றதை பார்க்கக்கூடிய ஒரு எளிமையான சோழி பிரசன்ன முறையாகப்பட்டது இருக்குதுங்க. அந்த முறையை வந்து நான் இன்னைக்கு பதிவிடுறதா இருக்குது. சரிங்களா? அந்த முறையை பதிவிடுவோம். அதுக்கடுத்து ஒரு சோழி நிமிர்ந்தால் என்ன பலன், இரண்டு சோழி நிமிர்ந்தால் என்ன பலன்ன்றதை அதுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் பதிவிடுவேன். சரியா? இன்னொரு தாம்பூல பிரசன்னம் இருக்குதுங்க, இன்னும் கடிகார பிரசன்னம் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி நம்ம எடுத்து பயன்படுத்தலான்றதை நம்ம வாழ்க்கை நடைமுறையில் எப்படி வச்சுக்கலாம். கோர பிரசன்னம் இருக்குது, அதனால எது எப்படி நம்ம பயன்படுத்தலான்ற ஒரு விஷயம் நமக்கு சொல்ல நான் தயாராக இருக்கேன். எனக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதிகமான வியூஸ் வர்றதுக்கு உதவி பண்ணுங்க. அதான் நான் வந்து கேட்குறேன் உங்களுக்கு. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல தகவல் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.